ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருஷப்படுத்தி பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் இந்த வாரத்தில், அதாவது பதினெட்டாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி வளர்பிறையில் இருக்குது. அதாவது இந்த வாரத்தில் பார்த்தலையானால் தேய்பிறையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிறை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு மூணு ஒம்பது தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். அதாவது சங்கட ஹர சதுர்த்தியில் வந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக இந்த தேய்பிறை சதுர்த்தியை சொல்கிறோம். சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வாஸ்து நாள் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள் காலை பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரை இருக்குது. வாஸ்து புருஷன் நித்திரை விடும் நாள். பொதுவாகவே வாஸ்து புருஷன் பார்த்தோம்னா வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வந்து நித்திரை விடுறார். அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, அதுக்கப்புறம் பங்குனி, இந்த நாலு மாதத்துலேயும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிப்பது இல்லை, நித்திரை விடுவதில்லை. இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விடும்பொழுது ஒரு ஒன்றரை மணி நேரம் வருது. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்தலையானால் அவர் அஞ்சு விதமான வேலைகளை செய்கிறார். அதாவது அவர் நித்திரையை விட்டு எழுந்து அவருடைய இது என்ன சொல்கிறது, அதாவது காலை கடன்களை முடிக்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம். அதற்கு பிறகு ஸ்நானம் செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம், கடவுளுக்கு பூஜை செய்தல் ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் செய்தல் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம். பொதுவாகவே இந்த தாம்பூலம் தரித்தல் நேரத்திலும் போஜனம் செய்யும் நேரமான இந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு வேலையை ஆரம்பித்தாலும் அந்த வேலை சுமூகமாக, அதாவது எந்த வேலைன்னா வீடு கட்டும் வேலைகளை, வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, க நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் வந்து பார்த்தேன்னா நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதன் மூலியமாக அவர்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான ஏற்றங்களும் வரும். இந்த வாரத்தில் பார்த்தேனால் கால பைரவ அஷ்டமி, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து இந்த சிவன் கோவிலில் சிவன் கோவில் கா சாயந்தரமாக கா இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. சரி, இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் அதிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதாவது கோச்சார சந்திரன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம்.
சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய date of birth, time of birth, place of birth, உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு இன்னும் உங்களுடைய க நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்திட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பாதி பேர், அதாவது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரலும் வந்து ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்பா. ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருப்பாள். அதே மாதிரி விசாக நட்சத்திரம்னு சொல்லுவா, துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பாள், அது வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள். இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள், கால் நட்சத்திரம், முக்கால் நட்சத்திரம், மர நட்சத்திரம், இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை. எந்த நட்சத்திரத்தில் பாதத்தில் இருக்கா, எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாமல் இருக்குது. இதன் மூலியமாக அவர்கள் வந்து அதாவது பெருமாளுக்கு வந்து சங்கல்பம் பண்ணிக்கிறதுலேருந்து அர்ச்சனை பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இவாளுக்கு வந்து நல்ல காலம் இந்த ரா இந்த ராசியில் பிறந்திருக்கா, அதே மாதிரி லக்ன சந்தி இருந்ததுன்னா இந்த லக்னத்தில் பிறந்திருக்கான்னு நினச்சின்னு இருப்பாள். ஆனால் அடுத்த லக்னமாக இருக்கும், லக்ன பாதங்களும் வேறுபட்டு போயிருக்கும். அதனால் அவர்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு கணிச்சது எல்லாமே பொய்யா போகக்கூடும். அதனால் இதை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இது அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தர நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பேசலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு பதினொன்றுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டிருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையும், சப்தமாதிபதியான சுக்கிரனே ரெண்டாம் இடத்துலையும் பரிவர்த்தனை பெற்று இருக்கிறதும் விசேஷம். ரெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் குரு வக்ரகதியில் இருக்கார், சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார். திருமணத்திற்கு உகந்த காலம், திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கா. சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகம் அமையிறது. இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு ராஜ கம்பீரம், நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நினைத்தது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனாலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான்றதுனால வக்கர நிவர்த்தி அடைஞ்சதுனாலையும் உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவின் வேலையை செய்வார். ஏன்னா குருவின் வீட்டில் இருக்கிறதுனால, குருவும் வக்கரம் அடைஞ்சதுனால பெரிய ஏற்றம் வரும். குழந்தைகள் மூலியமாக திடீர் ஏற்றங்கள், நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சப்தமத்தில் குரு வக்கரகதியில் இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால திருமணத்திற்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும், மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல ராசிநாதனே நீச்சப்பட்டு போகிறதுனால கொஞ்சம் மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கும், கொஞ்சம் பயம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும்னாலும். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்குறதை தவிர்ப்பது, அதாவது புதிய கடனே வந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் வக்கர குருவின் பார்வை பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து சற்று லாபங்கள் கம்மியாக இருக்கும். லாபஸ்தான அதாவது லாபஸ்தானாதிபதி இங்கே ராசியிலேயே இருக்கிறதுனாலையும் தொழில் ஸ்தானாதிபதி பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் தொழில் அதிகமாக இருக்குமே தவிர தொழில் வரக்கூடிய லாபங்கள் சற்று பின்னடைவு இருக்கும். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கிறது விசேஷம். உச்சம் பெற்று போயிருக்கார், பௌர்ணமி யோகத்தில் இருக்கார், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். கார்த்தால எட்டு மணி வரலும் இருக்கார் பதினெட்டாம் தேதி, எட்டு எட்டரை வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனுடைய பார்வையில் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையற்ற காசிப்ஸ் பண்ணாதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துக்கு சந்திர ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி இருபதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திரனும் செவ்வாயும் இருக்கார். நீச்சப்பட்ட செவ்வாய் ராசிநாதனுக்கு நீச்ச பங்கம் ஏற்படுறது. ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திரனோடு இருக்கிறதுனால நீச்ச பங்கம் ஏற்படுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக இந்த இரும்பு, நெருப்பு, அதாவது சாப்பாடு செய்யக்கூடிய இந்த தழுகை பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலம். அதை தவிர மருத்துவ சம்பந்தம், இரத்த வங்கிகள், இரத்த சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது இரத்த சம்பந்தம் இரத்த உபகரணங்கள் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். மண், ஜல்லி, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவாளுக்கு திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா கடனுக்கு கடை பார்த்துட்டு இருப்பீங்க, கிடைச்சிருக்காது. அப்பாவே வந்து நீ இதை கடனாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் போடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வரும். ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புணர்ப்பு யோகம் வருது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். புணர்ப்பு யோகம் இருந்தாலும் தொழிலில் பின்னடைவு இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய அதாவது திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.